அதாவது கும்பராசிக்காரர்கள் எப்போதும் சாதாரணத்தின் பக்கத்தில் நிற்கும் மனிதர்கள் அல்ல. அவர்கள் பார்க்கும் பார்வை, எண்ணும் எண்ணம், வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் கோணம் எல்லாம் மற்றவர்களை விட அற்புதமாகவும் அசாதாரணமாகவும் இருக்கும். அவர்களின் மனம் ஒரே சமயத்தில் எதிர்காலத்தையும் தற்போதைகளையும் இணைக்கும் ஒரு விண்வெளி கணினி போல செயல்படும். மனித குலத்தின் முன்னேற்றம், சமூக மாற்றம், புதிய கண்டுபிடிப்புகள், புரட்சிகர சிந்தனைகள் இவையெல்லாம் கும்பராசிக்காரர்களின் மூளையில் நாள்தோறும் பிறந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு எல்லைகளே கிடையாது. ஒரு விதமான சிறகுகள் இல்லாத பறக்கும் பறவை போன்றவர்கள். மற்றவர்கள் இதை செய்ய முடியாது என்று சொல்வதை அவர்கள் ஆர்வமாக செய்து முடிப்பார்கள். தனித்தன்மை என்பது அவர்களுக்கு ஆபரணம் அல்ல, அது அவர்களின் மூச்சு. கூட்டத்தில் கலந்து போய்விடாமல் கூட்டத்தையே மாற்றி அதிசயமாக மாற்றி காட்டுபவர்கள் இவர்களே. கும்பராசிக்காரர்கள் உலகம் அமைத்த நியமங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன் இப்படி, இதை கூடுதல் சிறப்பாக மாற்ற முடியாததா என்று அவர்கள் அடிக்கடி கேள்வி எழுப்புவார்கள். அவர்கள் பிறந்ததே புதுமை செய்யத்தான். சமூக மனப்பான்மைகள், பழைய ஒழுக்க நெறிமுறைகள் இவர்களுக்கு கட்டுப்பாடாக தோன்றும். அவர்கள் மனிதர்களை சமமாக பார்க்கும் சுத்தமான மனம் கொண்டவர்கள். அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்வதே இல்லை. அவர்கள் சிந்தனை காற்றைப் போல சுதந்திரம் அடையவை. சமூகத்தில் உறங்கி கிடக்கும் நல்ல மாற்றங்களை எழுப்பி செயல்படுத்தும் திறன் அவர்களிடம் பிறப்பிலேயே செதுக்கப்பட்டிருக்கும். இவர்களின் குரல் கேட்கப்படும் போது மக்கள் விழித்துக் கொள்வார்கள். இந்தியாவோ உலகமோ புதியதொன்றை உருவாக்கும் மேடையில் அவர்களை காண்பது மிகவும் சாதாரணமே. ஒரு பக்கம் அவர்களுக்கு ஆன்மீகத்தின் மிக ஆழமான நம்பிக்கை இருக்கும். மறுபக்கம் அவர்கள் மிகுந்த விஞ்ஞான மனப்பான்மையும் தாங்கிக் கொண்டிருப்பார்கள். கண்களுக்கு தெரியாத பிரபஞ்ச ரகசியங்கள், மனித மனதின் ஆழம், எதிர்கால தொழில்நுட்பங்கள் இவை அனைத்தையும் இணைத்து சிந்திக்கும் ஆழமான ஆளுமை கும்பராசிக்காரர்களை கிடைக்கும். பிரபஞ்சத்துடன் பேசும் போலவும் அலைவரிசைகளுடன் இணைந்து வாழும் போலவும் தோன்றுவார்கள். அவர்கள் யோசனைகளை பிறர் புரிந்து கொள்ள சில காலம் ஆகலாம். ஆனால் ஒரு நாள் உலகமே அதை புரிந்து வியங்கும். கும்பராசிக்காரர்கள் வெளிப்படையாக மிகவும் அமைதியாகவும் குளிர்ச்சியாகவும் இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் ஓடும் உணர்ச்சி நதி மிக ஆழமானது. அவர்கள் நம்பிக்கை வைத்தவர்களுக்காக எத்தனை தூரம் வேண்டுமானாலும் போய்விடுவார்கள். ஆனால் தங்கள் மனதை எல்லோரிடமும் திறந்து விட மாட்டார்கள். காதல் வந்தால் அது நட்பாக ஆரம்பிக்கும். நம்பிக்கையில் வளர்ந்த ஆயுள் முழுக்க தொடரும். அவர்களின் சின்னதொரு புன்னகையின் பின்னாலும் சொல்லாமல் வைத்திருக்கும் அன்பின் மழை இருக்கும். ஆனால் அவர்கள் கட்டுப்பாட்டையும் கட்டாயத்தையும் வெறுப்பார்கள். என்னை எப்படி நான் இருக்கிறேனோ அப்படியே ஏற்றுக்கொள் என்பதே அவர்களின் அன்பின் பிரமாணம். மேலும் கும்பராசிக்காரர்களின் மூளை உள்ளே உள்ள அசுர வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் யோசனை சூறாவளி. ஒரே நேரத்தில் பல துறைகளில் தங்கள் திறமையை விரித்து காட்டுவார்கள். கணிதம், தொழில்நுட்பம், விண்வெளி, கலை, சமூக சேவை எந்த துறையிலும் புதிய பாதை உருவாக்கும் திறன் இவர்களுக்கே. அவர்கள் பக்கத்தில் இருந்து வாழும் ஒருவரும் சலிக்க முடியாது. காரணம், அவர்களுடன் வாழ்வது ஒரு ஜீவித்த அனுபவம்.
அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்கள் வேலைக்காக பிறந்தவர்கள் அல்ல, பணிக்காக உலகமே உருவானது என்று சொல்லலாம். மற்றவர்கள் ஏற்கனவே நடந்த பாதையில் செல்வார்கள். ஆனால் கும்பராசிக்காரர்கள் இன்னும் யாரும் அடியெடுத்து வைக்காத பாதைகளை வரைந்து வைக்கிறார்கள். அவர்களின் மனதில் வைத்து உள்ளது, நான் செய்யும் வேலை உலகத்திற்கே ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும். அதனால் அவர்கள் சிறந்த தலைவர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், விஞ்ஞானிகள், சமூக போராளிகளாக முடிகிறது. ஒரு வேலை செய்யும் போது அவர்கள் நேரத்தை மறந்து விடுவார்கள். அவர்களின் கண்ணில் பணம் கிடையாது, சாதனை மட்டுமே தெரியும். ஆனால் வினோதமாக அந்த சாதனை அவர்களுக்கு பேராயிரம் பணத்தையும் பின்னால் ஓட வைக்கும். வேலையில் எந்த விஷயத்தையும் கேள்வி கேட்க தயங்க மாட்டார்கள். ஏன் இப்படி இருக்க வேண்டும் என்ற கேள்வி அவர்களின் வளர்ச்சியின் அடிப்படை. அவர்களின் யோசனைகள் சிலருக்கு ஆரம்பத்தில் பைத்தியமாய் தோன்றலாம். ஆனால் உலகமே நாளை அதை அநியாயம் என்று ஒப்புக்கொள்வது உண்மை. மேலும் கும்பராசிக்காரர்கள் பணத்தை விரும்பாதவர்கள் அல்ல. ஆனால் பணம் மட்டும் வாழ்க்கை என்ற முடிவை அவர்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் இருக்கும் அறிவு, திறமை, புதுமை இவையே அவர்களுக்கு பணத்தை ஈர்க்கும் காந்தம். ஆரம்பத்தில் சற்று போராட்டம் இருக்கும். ஆனால் ஒரு நாள் திடீரென்று அவர்களின் வாழ்க்கை உயரத்தின் உச்சிக்கு சென்றுவிடும். மிகப்பெரிய லாபங்கள், எதிர்பாராத வெற்றிகள், புதிதாக திறக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் வந்து சேரும். நேர்மையான வழியில் சம்பாதிக்கும் செல்வம் அவர்களுக்கு நிலைத்த செல்வமாக மாறும். பணத்துடன் தரப்படும் பொறுப்புகளையும் ஆழம் படைக்கப்பட்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். குறிப்பாக கும்பராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாக தோன்றினாலும் அவர்கள் உள்ளே ஒரு புத்திசாலி போராளி இருக்கிறார்கள். எதிரிகள் அவர்களை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. கும்பராசிக்காரர்கள் எந்த போராட்டத்திலும் உணர்வை விட புத்தியவே பயன்படுத்துவார்கள். பதிலடி கொடுத்தால் அது அமைதியாக, துல்லியமாக, முடிவில் எதிரி அதிர்ச்சியடையும் வகையில். அவர்களின் வெற்றியின் ரகசியம் எதிரியை எதிர்பாராமல் பிடிக்கும் தந்திரம். அவர்களை தடுக்க முயல்வோர் ஒரு நாள் அவர்களே கும்பராசிக்காரரிடம் உதவி கேட்கும் சூழலுக்கு தள்ளப்படுவார்கள். காரணம், கும்பராசிக்காரர்களின் உயர்வு யாராலும் நிறுத்த முடியாது. கும்பராசிக்காரர்கள் நட்பை பொன்னாலும் வாங்க முடியாத அளவிற்கு மதிப்பார்கள். உலகத்திலேயே மிகவும் விசுவாசமான நண்பர்களை தேடினால் அவை கும்பராசிக்காரர்களே. அவர்கள் தனியாக வாழ்வதற்கு பயப்பட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் நட்பை தேர்வு செய்தால் அந்த நட்பில் உண்மை, நியாயம், பாதுகாப்பு, சிரிப்பு எல்லாம் இருக்கும். நண்பர்களுக்கு அவர்கள் ஒரு பாதுகாப்பு பரவலர். ஒருவரின் மகிழ்ச்சி அவர்களுக்கு மகிழ்ச்சியும், ஒருவரின் காயம் அவர்களுக்கு காயமுகமாக உணர்வார்கள். வாழ்க்கை முழுக்க தொடரும் நட்பை அளிக்கும் நபர்கள். ஆனால் துரோகம் செய்தால் ஒரு கணத்தில் உறவு முடியும். திரும்ப அவர்கள் உள்ளத்திற்குள் நுழைய முடியாத கதவு என்றென்றும் மூடப்படும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களின் காதல் மெதுவாக மலரும் பூ. அவர்களிடம் கட்டாயம், ஆதிபத்தியம், கட்டளைகள் நடக்காது. அவர்கள் சொல்லுவது என்னை புரிந்து கொள், நான் உன்னை ஆன்மாவாக நேசிப்பேன். காதலில் நிலையான உணர்வுகள், சுதந்திர உணர்வு, மரியாதை இவை அடிப்படைகள். காதலனாக காதலியாக இருந்தால் அவர்கள் வாழ்க்கையை வண்ணமயமாக மாற்றுவார்கள். ஒவ்வொரு நாளையும் கனவாக மாற்றுவார்கள். உங்களை வளர்ச்சிக்கு தூண்டுவார்கள். நம்பிக்கையை பாதுகாப்பார்கள். ஆனால் இரட்டை முகம், பொய், தனிப்பட்ட சுதந்திரத்தை கட்டுப்படுத்தல் இதை செய்தால் அவர்கள் மெதுவாகவே விலகி விடுவார்கள். ஆனால் ஒரு முறை விலகினால் திரும்ப வருவதில்லை.
அதே போல கும்பராசிக்காரர்கள் குடும்பத்தில் முதலில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளுக்குள் எவ்வளவு பெரிய பொறுப்புகளை நிம்மதியாக ஏந்தி கொண்டு இருப்பார்கள் என்பதை வெளியில் யாரும் அறிய முடியாது. அவர்கள் குடும்பத்தில் ஒரு பாதுகாப்பு கோட்டையைப் போல நிற்பார்கள். காற்று கூட உள்ளே புகாமல். அவர்கள் குரல் குறைவாக இருக்கும். ஆனால் குடும்பம் நிம்மதியாக வாழும் வரை அவர்கள் உள்ளத்தில் தொடர்ந்து வேலை செய்கிற ஒரு மௌன சக்தி இருக்கும். குடும்பத்திற்காக அவர்கள் தங்கள் கனவுகளையும் சில நேரங்களையும் ஒதுக்குவார்கள். ஆனால் அந்த தியாகத்தை யாரிடமும் வெளிப்படுத்த மாட்டார்கள். உறவுகளில் நேர்மையே அவர்கள் விரும்புவார்கள். வீட்டை எதிர்காலத்திற்கு அழைத்து செல்வதே அவர்களின் நோக்கம். பெற்றோருக்கு பேரன்பு, சகோதரர்களுக்கு உதவி, குழந்தைகளுக்கு அறிவு இவை அவர்களின் அடையாளம். குடும்பத்தினர் அவர்களை பெருமையாக பேசுவார்கள். சில நேரங்களில் அவர்களின் ஆழத்தை புரியாமல் இருந்தாலும் கும்ப ராசிக்காரர்கள் உடம்பை விட மனதையே அதிகமாக பயன்படுத்துவார்கள். அவர்களின் மூளை ஒருபோதும் ஓய்வெடுக்காது. அந்த ஓட்டம்தான் சில நேரங்களில் மன அழுத்தம் ஏற்படச் செய்யும். அவர்களின் ஆரோக்கியத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டியவை தூக்கம் குறைபாடு, நரம்பு சத்தம், அதிக யோசனை, சில நேரங்களில் தனிமை உணர்வு. ஆனால் அவர்கள் மீண்டும் எழும் புதுப்பிக்கும் சக்தி கொண்டவர்கள். பிரியமான இசை, இயற்கை காற்று, தனிமையில் புத்தகம், பழைய நினைவுகளை அளிக்கும் புதிய கனவுகள் இவை அவர்களுக்கு மருந்து. அவர்களின் குணப்படுத்தும் மந்திரம் எது என் மனதை மகிழ்ச்சியாக்குமோ அதே என் ஆரோக்கியத்தை காக்கும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்களால் அல்ல, ஒரே ஒரு பெரிய திருப்பத்தால் மேல்நிலைக்கு செல்வார்கள். அவர்கள் வாழ்க்கையில் இரண்டு காலங்கள்: போராட்ட காலம், அதிர்ஷ்ட மழை பொழியும் காலம். அதிர்ஷ்டம் வந்தால் நிலை உயர்வு, பெரும் பணவரவு, சமூக மரியாதை, புகழும் பிரபலமும். அவர்கள் சாமானியமாக ஆரம்பித்தாலும் உச்சியில் முடிப்பார்கள். அவர்கள் உயர்வை தடுக்க புயல்கள் வந்தாலும் அந்த புயலையே தங்கள் பக்கத்தில் நிறுத்தி அதன் பறக்கும் அலைகளை பயன்படுத்தி மேலே பாய்வார்கள். மேலும் கும்பராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட ரகசியங்கள்: அதிர்ஷ்ட நிறங்கள் நீலம், ஊதா, மெட்டாலிக். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு, எட்டு, இருபத்தி ரெண்டு. அதிர்ஷ்ட ரத்தினம் நீலம், அமேதிஸ்ட். அதிர்ஷ்ட வார நாட்கள் சனி, செவ்வாய். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. இந்த விசேஷங்கள் அவர்களுக்கு பிரபஞ்சத்துடன் வலுவான இணைப்பு தரும். ஆனாலும் கும்பராசிக்காரர்கள் புகழ் பெறும் துறைகள் விண்வெளி, வானவியல், அறிவியல், தொழில்நுட்பம், ரோபோட்டிக்ஸ், ஏஐ, சமூக மாற்ற அமைப்புகள், அரசியல், மனித உரிமை, எழுத்து, டிஜிட்டல் மீடியா, சினிப்பு, சினிமா, மருத்துவ ஆராய்ச்சி, மன அறிவியல், கண்டுபிடிப்பு சார்ந்த தொழில் முனைவு. அவர்களின் பெயர் ஏதோ ஒரு காலத்தில் உலகமே நினைக்கும் பெயராக மாறும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு ரேஸ் காரை போன்றது. ஆரம்பத்தில் மெதுவாக ஸ்டார்ட், ஆனால் பின்னால் ஒரே வேகமாக பாய்ந்து அனைவரையும் முந்தி செல்லும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரை இவர்களின் வாழ்க்கையில் பிரமாண்ட மாற்றங்கள் உருவாகப் போகிறது. அதிர்ஷ்டம் மிக அதிகமாகும் ஆண்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தொழிலில் பெரிய உயர்வு, இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு பணவசதி சொத்து சேர்க்கை, இரண்டாயிரத்தி முப்பது கனவு நனவாகும் ஆண்டு, இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று வெளிநாட்டு அதிர்ஷ்டம், இரண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு புகழும் மரியாதையும் உச்சத்தில். இதில் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு, இரண்டாயிரத்தி முப்பது, இரண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தங்க ஆண்டுகள் ஒரு முடிவு. அவர்களின் எதிர்காலத்தை நெடுங்கால வரலாறாக எழுதிவிடும்.
வீடு, கார் வாங்கும் பெரும் யோகம். கும்பராசிக்காரர்கள் சிறப்பான வாழ்க்கையை கட்டி எழுப்புவார்கள். ஆனால் அவர்கள் வாங்கும் வீடு பார்க்கும் ஒவ்வொரு பேரையும் ஆச்சரியப்படுத்தும் உயரத்தில் இருக்கும் அவர்களின் கனவு. சுத்தமான சூழல், நவீன வசதிகள், தொழில்நுட்ப அம்சங்கள். வீடு வாங்கும் அதிர்ஷ்ட நேரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது, ரெண்டாயிரத்தி முப்பது. கார் வாங்கும் அதிர்ஷ்டம் திடீரென பெறும் வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு மிகவும் முக்கியம். வீடு, கார் வாங்கிய பிறகு அவர்களின் வாழ்க்கையில் நிலைத்த செல்வம் குடியேறும். தொழிலில் மின்னல் வேகமான வளர்ச்சி. கும்பராசிக்காரர்களின் தொழில் ஒரே மாதிரியான வேலை அவர்களுக்கு சலிப்பு. புதுமை செய்யும் பணிகளில் வல்லவர்கள். குழுக்களை வழிநடத்தும் பிறப்பால் வந்த தலைவர்கள். ஒரு நாள் அவர்கள் பெயரை சொன்னாலும் போதும், அவர்களின் சாதனைகள் தானாகவே பேசும். அவர்கள் செய்யும் வேலை சாதாரணமானதை வியப்பாக, பழையதை புதுமையாக, சின்னதை சரித்திரமாக மாற்றும் தன்மை. செல்வ ரகசியம் மறைந்து கிடக்கும் லட்சியத்தின் பதவி கதவு. கும்பராசிக்காரர்கள் பிறப்பிலிருந்தே திட்டம், தைரியம், தூரநோக்கு. ஆனால் ஆரம்பத்தில் அதிர்ஷ்டம் தாமதமாக வரும். ஒரு நாள் அதிர்ஷ்டத்தின் கதவு திறக்கப்பட்டாலோ ஒரே நேரத்தில் மழையாக பொழியும் செல்வம். அவர்களுக்கு பணம் வருவது அறிவு மூலம், தொழில்நுட்பம் கண்டுபிடிப்பு மூலம், புத்திசாலித்தனமான முதலீடுகள் மூலம். அவர்கள் சம்பாதிக்கும் செல்வம் மரியாதை சேர்த்த செல்வம். அதனால் அது வாழ்நாள் முழுவதும் நிலைத்திருக்கும். மிகப்பெரிய சாதனைகள், உலக மேடையில் ஒளிரும் நட்சத்திரங்கள். கும்பராசிக்காரர்களின் விதி பெரிதாக ஆரம்பிக்காமல் பெரிதாக முடியும். புகழ், அங்கீகாரம், விருதுகள், மக்கள் மனதில் பெயர் நின்றுவிடும். ஒரு நாள் அவர்கள் தங்கள் சொந்த துறையில் முன்னோடி, படைப்பாளர், பாதை காட்டுபவர் என்று உலகமே பாராட்டும். அவர்களின் வாழ்க்கையில் வரும் ஒரே வாக்கியம், ஒரு நாள் நான் சாதிப்பேன். அவர்கள் அதை நிரூபித்து காட்டுவார். அடுத்ததாக கும்பராசிக்காரர்களின் காதல் ஆன்மாவை இணைக்கும் அமைதியான புயல். காதல் என்றால் கும்பராசிக்காரர்களுக்கு அது ஒரு உணர்வு அல்ல, அது ஆன்மாவின் ஒத்திசைவு. அவர்கள் முதலில் நட்பாக நெருங்குவார்கள், நிதானமாக நம்பிக்கை கட்டிப்பிடிப்பார்கள். ஒரு நாள் அந்த நட்பு காதலாக மாறும். அப்போது அவர்கள் நெஞ்சை முழுமையாக திறந்து விடுவார்கள். அவர்கள் எந்த அழுத்தமும் கொடுக்க மாட்டார்கள். சுதந்திரத்தை மதிப்பார்கள், கனவுகளை ஆதரிப்பார்கள், கண்ணீர் கண்ணீர் வராமல் பாதுகாப்பார்கள். அவர்களின் அன்பு சத்தமில்லாமல் உலகையே மாற்றும் அன்பு. ஆனால் உண்மையில்லாத உறவை அவர்கள் ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். மனதிற்கு காயம் செய்தால் அவர்கள் விலகி விடுவார்கள். திரும்ப அவர்களை பிடிப்பது கடினம். திருமணம் இருவரும் இணைந்து எழுக்கும் ஒரு பேரரசு. திருமணம் என்பது கும்பராசிக்காரர்களுக்கு கனவுகளின் சங்கமம், சுதந்திரமும் காதலும் சந்திக்கும் இடம், ஒருவரை ஒருவர் உயர்த்தும் பயணம். அவர்கள் துணைக்கு அமைதியான பாதுகாப்பு, எதிர்காலம் நோக்கிய தீர்மானங்கள், சமூக மரியாதை, செல்வ வளம். குடும்ப வாழ்க்கையில் அவர்களால் செய்யப்படும் ஒரு அதிசயம். தம்மால் மட்டும் உயர்வதில்லை, தங்கள் மனம் நேசித்தவரையும் உயர்த்துவார்கள். அவர்கள் தம் வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்ப்பது நம்பிக்கை, புரிதல், நேர்மை, கனவு கொண்ட மனம். உணர்வின் உள் உலகம் யாராலும் புரிய முடியாத மர்மம். அவர்கள் நெஞ்சுக்குள் அன்பு, நம்பிக்கை, நட்பு, கருணை இந்த நான்கும் குவிந்திருக்கும். ஆனால் அவர்கள் வெளியில் காட்டுவது குளிர்ச்சியான அறிவு. அதனால் சில அவர்கள் பாசமில்லாதவர்கள், ஓட்டாமல் இருப்பவர்கள் என்று தவறாக நினைப்பார்கள். உண்மை அவர்களின் உள்ளத்தில் ஒரு கடல் அளவு அன்பு. ஆனால் அந்த கடலை சரியான நபர்தான் பார்க்க முடியும்.
கும்ப ராசிக்காரர்களுடன் மிக பொருத்தமான ராசிகள் மிதுனம், அறிவும் மனமும் சேரும். துலாம், கனவும் ஜோடி. தனுசு, சுதந்திர அன்பு ஒரே பாதை. மேசம், ஆற்றல் உற்சாகம். நடுநிலை பொருத்தம். மீனம், ரிஷபம். கவனிக்க வேண்டிய ராசிகள் கடகம், விருச்சிகம். எந்த ராசியும் கெட்டது இல்லை, ஆனால் உள்ளங்களை இணைக்கும் வழியை உணர முடியும். காதல் வாழ்க்கைக்கு பிறகு வரும் அதிர்ஷ்ட வெடிப்பு. கும்பராசிக்காரர்கள் நிச்சயதார்த்தம் அல்லது திருமணம் செய்த பின்பு செல்வ வாய்ப்புகள், புதிய வீடு அமைவது, சமூக மரியாதை உயர்வு, குழந்தை அதிர்ஷ்டம், தொழில் வளர்ச்சி மின்னல் வேகத்தில். ஒரு நல்ல துணை அவர்களின் விதியை பிரகாசமாக மாற்றும் தெய்வீக சக்தி. மேலும் இதையெல்லாம் தாண்டி கும்ப ராசிக்காரர்களின் மூளை சாதாரண மனிதர்களின் மூளை அல்ல. அது புதுமையை உற்பத்தி செய்யும் ஆய்வகம்தான். மற்றவர்கள் பார்க்காதவற்றை அவர்கள் காண்பார்கள், மற்றவர்கள் நினைக்காதவற்றை அவர்கள் யோசிப்பார்கள், மற்றவர்கள் கனவிலும் நினைக்காததை அவர்கள் சாதிப்பார்கள். அவர்களுக்கு எதிர்காலத்தை உணரும் ஆறாம் அறிவு, நடப்பதை உணரும் கூர்மையான கருத்து, உலகை மாற்றும் வலிமையான தைரியம். அவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, அவர்கள் எதிர்கால மனிதர்கள். கும்பராசிக்காரர்கள் ஏன் மர்ம மனிதர்கள்? அவர்களை முழுவதும் புரிந்து கொள்ள முடியாத காரணம் அவர்கள் இதயம் எல்லோருக்கும் தெரியாது. அவர்களின் சிந்தனைகள் பிரபஞ்சத்தையும் தாண்டும். உண்மையை சொல்லும் போது இன்னொருவரின் ரகசியத்தையும் காப்பார்கள். பேச வேண்டிய இடத்தில் அமைதியாக இருப்பார்கள். சாதிக்க வேண்டிய நேரத்தில் புயலாக மாறுவார்கள். அவர்களின் மௌனம் இட்செல்ஃப் ஒரு கணிக்க முடியாத ஆயுதம். அதனால்தான் அவர்கள் எதை யோசிக்கிறார்கள் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. குறிப்பாக கும்பராசிக்காரர் போராடினால் அது அறிவின் போர். அவர்களின் ரகசிய ஆயுதங்கள் உணர்ச்சியால் அல்ல, புத்தியால் பதிலடி. எதிரியவே எதிரியை வெல்ல பயன்படுத்துவது, தந்திரத்தை மறைவு நிலையில் வைப்பது, எப்போது தாக்க வேண்டும் என்பதை சரியாக அறிதல், தோல்வி அடைந்தாலும் அந்த தோல்வியில் தந்திரம் கற்றுக்கொள்வது, நிம்மதியாக இருந்தே எதிரியின் பலத்தை சுருட்டுவது, இறுதியில் மிகப்பெரிய வெற்றிகளை மட்டும் நோக்குவது. எதிரிகள் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? அவரை நான் ஜெயித்து விட்டேன், ஆனால் இரண்டு நாட்களில் அவர்கள் அதிர்ச்சி அடைவார்கள். கும்பராசிக்காரர்கள் மேலே நிற்பது கண்டு. ஆச்சரியமான உண்மைகள் என்னவென்றால், கும்பராசியை யாருமே முற்றிலும் அறிய முடியாத காரணம் இருக்கிறது. அவர்களின் மனம் ஆயிரம் சிந்தனைகளால் நிரம்பியிருக்கும். ஒரே நேரத்தில் ஐந்து வேலையை செய்யும் அசாதாரண திறன். அவர்கள் விரும்பினால் எந்த துறையிலும் மேதை. தன்னை நம்பிக்கை வைத்து நிற்கும் சிங்கம். தன்னை இழக்காமல் அன்பு செய்யும் ஒரே ராசி. உலகம் மாற வேண்டுமென்றால் முதலில் தன்னை மாற்றும் ஆளுமை. யாருக்கும் தெரியாத இடத்தில் பெரிய திட்டம் வைத்து இருப்பார்கள். தவறு செய்தால் ஒன்றுமில்லை, சரி செய்யும் அறிவு அவர்களிடம் உண்டு. குறைவுகளில் கூட வாய்ப்பை கண்டுபிடிப்பார்கள். பிறரால் தொட முடியாத உச்சியை தொட்டு விடுவார்கள். அவர்கள் வாழ்வில் வெற்றியை பின்னாக்கள் இருக்கும் மறைமுக சக்தி. கும்பராசிக்கு பின்னால் தெய்வீக பாதுகாப்பு, கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஆதரவு, சனி பகவானின் ரகசிய அருள். அவர்களுக்கு கிடைக்கும் வெற்றி தடங்கிகளை வென்று வரும் வெற்றி. அதனால் அது நிலைத்த வெற்றி. அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் அம்மா சொல்ல மாட்டார்கள் நான் முடிப்பேன், அவர்கள் முடித்து காட்டுவார்கள். இதில் வரும் கும்பராசிக்காரர்களின் ஆன்மீக சக்தி, அதிர்ஷ்ட தேவதைகள், மந்திர சக்திகள், குழந்தை பருவ ரகசியங்கள், வாழ்க்கையில் சந்திக்கும் மூன்று முக்கிய பிரச்சனைகள், கோடீஸ்வர நிலைக்கு செல்லும் ரகசிய பாதைகள் குறித்து பார்க்கலாம்.
அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்களின் மனம் என்பது சாதாரண மனிதர்களின் மனம் அல்ல. அது முடிவில்லாத பிரபஞ்சம் போல. அவர்கள் உள்ளத்தில் ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த சிந்தனைகள் எல்லாம் கனவாக மாறி கனவுகள் எல்லாம் எதிர்கால உண்மைகளாக மாற வேண்டும் என்ற தாகம் அவர்களுக்கு உள்ளது. ஒருவர் யோசிக்காத பாதையை கூட அவர்கள் தைரியமாக தேர்ந்தெடுப்பார்கள். கூட்டத்தில் கலந்தாலும் கூட்டத்திற்கு அப்பாற்பட்டவர் என்ற தனித்தன்மையை எடுத்து காட்டுபவர்கள் இவர்களே. காதலாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், வாழ்க்கை லட்சியமாக இருக்கட்டும், கும்பராசிக்காரர்கள் உணர்வுகளை ஒளிந்து வைத்துக்கொண்டு செயல்களால் மட்டுமே அதை வெளிப்படுத்த விரும்புபவர்கள். அவர்களின் மனதை புரிந்து கொள்ள ஒருவர் தேக்கரண்டி கொண்டு கடலை குடிக்க முயற்சிப்பது போல மிக கடினமானது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி, அவர்கள் ஒருவரிடம் மனதை திறக்க ஆரம்பித்தால் அந்த நம்பிக்கையை ஆயுள் முழுவதும் தாங்கி செல்வார்கள். அவர்கள் கொஞ்சம் மர்மம் நிறைந்தவர்கள். அவர்களின் அமைதியான சிரிப்புக்குள் பல கதைகள் புதைந்து கிடைக்கும். அந்த கதைகளை அறியும் அதிர்ஷ்டம் கிடைக்கும் போதுதான் அந்த மனிதர் உணர்வார். கும்பராசிக்காரர் ஒரு சாதாரண நபர் அல்ல. ஆயுள் முழுவதும் அழிக்க முடியாத ஒரு உணர்ச்சி அறிகுறி. கும்பராசிக்காரர்கள் செய்யும் வேலைகள் எல்லாம் உலகம் முழுவதும் முதலில் புதிதாக பார்க்கும் கருத்துக்களே. அவர்கள் பின்பற்ற வந்தவர்கள் அல்ல, வழிகாட்ட வந்தவர்கள். இது முடியாது என்று மற்றவர்கள் சொன்ன விஷயங்களை அது எப்படி முடியாது என்று கேட்டு முடிவு காண்பிப்பவர்கள் இவர்களே. அவர்கள் கற்பனைக்கு எல்லைகள் இல்லை. தொழில்துறையில் இவர்களின் புதுமைகள் வரலாறாக மாறும். கலை, அறிவியல், தொழில்நுட்பம், சமூக மாற்றம் என்பதில் இவர்களின் கால் பதிக்கும் போது உலகமே ஒரு அடி முன்னேறும். உலகத்தை மாற்றுவது பெரிய செயல். ஆனால் கும்பராசிக்காரர்களுக்கு அது ஒரு நாளையே சாதாரண சவாலை போலத்தான் தெரியும். அவர்கள் தற்போதைய உலகில் திருப்தி அடைய மாட்டார்கள். பத்து வருடங்களுக்கு பின்புதான் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை முன்கூட்டியே பார்க்கக்கூடியவர்கள். அவர்களிடம் உள்ள கண்டுபிடிப்பு சக்தி ஆனது அவர்கள் தங்களோடு சேர்ந்திருப்பவர்களையும் உச்சத்தில் கொண்டு செல்லும். அவர்கள் தோல்வியை பயப்பட மாட்டார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு தோல்வியும் அடுத்த கண்டுபிடிப்பின் முதல் விதை. குறிப்பாக காதலுக்குள் நுழைய அவர்கள் கொஞ்ச நேரம் எடுத்துக்கொள்வார்கள். ஏனென்றால் அவர்கள் எல்லோரையும் நம்ப மாட்டார்கள். ஆனால் யாரை உண்மையில் காதலிக்கிறார்களோ அந்த மனிதரை காற்றாகவும் கனவாகவும் ஒளியாகவும் வாழ வைக்கும் அளவிற்கு அன்பளிப்பார்கள். அவர்கள் காதல் தனித்தன்மையானது. அது உரிமை அடைப்பிலோ இல்லை, அது சுதந்திரத்தை அன்பாக மாற்றும் ஒரு நெஞ்சின் தாளாட்டு. கும்பராசிக்காரர்களின் காதலன் காதலி ஆகியவர்கள் ஒரு நாள் கூட அவர்களை பற்றி பெருமைப்படாமல் இருக்க முடியாது. அவர்களின் காதல் மெதுவாக மலரும் மலர். ஆனால் ஒரு முறை மலர்ந்தால் ஆயிரம் வண்ணங்களில் பிரகாசிக்கும். அவர்களிடம் பொறுமையும் உண்மை அன்பும் தான் மிகப்பெரிய ஆயுதம். காதலில் அவர்கள் சோதிப்பார்கள், புரிந்து கொள்வார்கள், ஒருவன் உண்மையில் தகுதியானவரா என்பதை உணர்வார்கள். ஆனால் ஒருமுறை வாழ்க்கையில் முக்கியமானவராக ஏற்றுக்கொண்டால் பின்னல் திரும்பி பார்க்கவே மாட்டார்கள். அது ஆயுள் உறவு. மேலும் கும்பராசிக்காரர்கள் சாதாரணமாக மிக அமைதியாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் கோபப்படும் போது அது சத்தமாக வெடிக்கும் கோபமில்லை, மௌனமாகவே கிரகணத்தைப் போல உலகை மூடும் கோபம். அவர்கள் கோபப்படுவதற்கான ஒரே காரணம் அநியாயம். அவர்களுக்கும் அவர்களின் அன்புக்காரர்களுக்கும் யாராவது அவர்களின் மனதை காயப்படுத்தினால் முதலில் அமைதியாக விலகி போவார்கள். நீங்கள் தவறு செய்தீர்களா என்று அவர்கள் பேசி தெளிவுபடுத்தவும் முயற்சிப்பார்கள். ஆனால் மூன்று முறை நம்பிக்கையை உடைத்தால் அவர்கள் ஒரே ஒரு நொடியில் வாழ்நாள் முழுவதும் கதவை மூடிவிடுவார்கள்.
அவர்கள் யாரையும் இழக்காமல் வாழ்ந்து விடுவார்கள். ஆனால் அவர்களை இழந்தவர்கள்தான் இந்த இழப்பு எவ்வளவு பெரியது என்று பின்னால் தான் உணர்வார்கள். கோபம் வந்தால் கண்ணிலும் வார்த்தைகளிலும் பனி. அவர்கள் வார்த்தை வெடிப்பு செய்பவர்கள் அல்ல, விலகிச் சென்று உங்களை இல்லாதவராக மாற்றிவிடுவார்கள். அதுவே அவர்களுடைய மிக ஆபத்தான சக்தி. குறிப்பாக கும்பராசிக்காரர்கள் சிறு வயதிலேயே புதுமையானவர் என்று எல்லோராலும் உணரப்படுவார்கள். முதலில் வாழ்க்கை அவர்களை சோதிக்கும். அவர்களின் விசித்திரமான எண்ணங்கள் ஏற்கப்படாது. ஆனால் அவர்கள் அதனால் அடங்குபவர்கள் அல்ல. முப்பது பிளஸ் வயதிற்கு பின் இவர்களின் அதிர்ஷ்டம் புயல் எழும்பும். வாழ்க்கையில் பெரிய பெரிய வெற்றிகள், திடீர் உயர்வுகள், வெளிநாட்டு வாய்ப்புகள், செல்வ வளர்ச்சி அனைத்தும் ஒரே நேரத்தில் வர ஆரம்பிக்கும். அவர்கள் பின்னடைவு அனுபவிக்கும் பாதைகளும் இருக்கலாம். ஆனால் அந்த பின்னடைவு எல்லாம் பெரிய வெற்றிக்கான பட்டாசு குச்சி போல ஒரு நாள் இருக்கும். சமூகம் இவர்களை பார்த்து அவர் சொன்ன போது புரியவில்லை, இன்று அவர்தான் முன்னோடியானார் என்று தலை குனிந்து பாராட்டும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் அவர்களின் தனித்துவத்தில் உள்ளது. அவர்கள் பிறர் போல் நடக்க முயன்றால் திண்டாடுவார்கள். ஆனால் அவர்களின் சொந்த பாதையில் நடந்தால் சக்கரம் நேராக சுழல ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டம் அதிகமாக காலங்கள்: சனி ஏற்ற காலம், குரு பகவானின் மேன்மை காலம், மழைக்காலத்தில் தொடங்கும் புதிய வேலைகள், வெளிநாட்டுடன் தொடர்பான தொழில், தொழிலில் திடீர் மாற்றங்கள். அவர்கள் எடுக்கும் முடிவுகள் பிறருக்கு ஆச்சரியமாக தோன்றலாம். ஆனால் இறுதியில் அந்த முடிவுகளே இவர்களின் வாழ்க்கை வரலாற்றை எழுதும். நண்பர்களுக்காக உயிரை கூட பணயம் வைக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். அவர்கள் நட்பில் எந்த லாபத்திற்கும் இடமில்லை. உண்மை, நேர்மை, நம்பிக்கை இந்த மூன்றே நட்பு அடித்தளம். அவர்கள் நண்பர்களை காப்பதில் கவசம், தாங்கும் தூண், சிந்தனை குரு, சிரிப்பின் காரணம் எல்லாம் ஆவார்கள். ஆனால் நட்பை வஞ்சிக்கும் ஒருவர் அவர் வாழ்நாளில் முழுக்க அந்த தவறை நினைத்து கவலைப்படுவார். ஏனென்றால் கும்பராசியின் நட்பு சொர்க்கத்தில் கூட கிடைக்காது. சரி, கிரக நிலைகள் மாறினாலும் உங்கள் அதிர்ஷ்டம் மாறாதபடி பரிகாரம் சொல்லும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள்.